அல்ல அல்ல கொடுக்க போகிறார் சனி பகவான். கிள்ளிலாம் கொடுக்க போல, அள்ளி கொடுக்க போறார். 2025 sani peyarchi எப்படி இருக்கும் ரிஷபத்திற்கு அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இது ஒரு ஷார்ட் வீடியோ, இது பிரீஃப் வீடியோ கிடையாது. நல்ல பிரீஃபா இதை பத்தி 2025 ஸ்டார்டிங்ல நான் உங்களுக்கு ஒரு தனி வீடியோ போட போறேன். இது 2025 எப்படி நாம இந்த sani peyarchi கண்டு பயந்துட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான், சரிங்களா? 2025, ஏன்னா 24ல ஏகப்பட்ட ப்ராப்ளத்தை சந்திச்சிட்டோம். 25ல வேற நான் நிறைய விஷயத்தை சந்திக்கணும். இதுக்கு இடையில sani peyarchi, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, கண்ணா பெயர்ச்சி, எல்லா பெயர்ச்சியும் இருக்கு கண்ணா. சோ இதெல்லாம் பயமா இருக்கு. பயப்படாத தங்கம், பயப்படாது ராஜா, பயப்படாது செல்லம், பயப்படாது, அவ்வளவுதான். ரிஷபம் ஒரு சிவபெருமான் வந்து எந்த வாகனத்திலே ஏறி வருவார்னா ரிஷப வாகனத்தில தான் ஏறி வருவார். சிவனையே சுமக்கக்கூடிய வாகனம் ரிஷபம். அப்ப இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஏறத்தாழ எல்லாருமே ஒரு சுமை தூக்கக்கூடியவர்கள் தான். ஆனா சுமையை கூட சுகமாக தூக்கக்கூடியவர்கள். எல்லா குடும்ப பொறுப்புகள் எல்லாத்தையும் குடும்ப பொறுப்பு கொடுத்தா அதாவது பயந்துன்னு இருப்பாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் கொடுத்தா பார்ப்போம், செஞ்சிருவோம், சிறப்பா பண்ணிடுவோம், தைரியமா பண்ணிடுவோம், ஃபேஸ் பண்ணக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த sani peyarchi லாப சனியாக வருகிறார். அடிச்சது பாடுறா லக்கி பிரைஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஜாக்பாட். இந்த சனி பெயர்ச்சியிலே இரண்டாவது பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ராசியாக ரிஷபராசி இடம்பெறுகிறது. லாப சனி. இதுவரைக்கும் உங்க ராசிக்கு 10ஆம் வீட்டுல இருந்த சனி பகவான் 11ஆம் வீட்டிற்கு வருகிறார். 11th place. 11ன்னா லாபம். ஒரு மனிதனுக்கு அறியாத வயசை அறியக்கூடிய பருவமாக மாத்துறது 11வது வயசு. 11 வயசு வருதுன்னா ஒரு மனுஷன் அறியாத விஷயத்தையும் அறிஞ்சிக்க போறான்னு அர்த்தம். 14 13 வயசு ஆகுதுன்னா மிக தெளிவா ஆகிட்டு இருக்கான்னு அர்த்தம். இதுதான் ஒரு ஏஜ்ல நடக்கும் எல்லாருக்குமே, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். அப்ப அந்த 11ல சனி வரும் பொழுது இந்த உலகத்தை பத்தி, உறவுகளை பத்தி, மனிதர்களை பத்தி, புறாக்களை பத்தி, பட்சிகளை பத்தி, தாவரங்களை பத்தி தெரிந்து கொள்ளக்கூடிய அவேர்னஸ் இந்த ரிஷபத்திற்கு ஏற்படும். அதான் 11. லாபம்னா என்ன நினைக்கிறீங்க? லாப சனி அப்படின்னா பணத்தை எடுத்து கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா? இப்போ தங்க மழை பொழியும் நினைக்கிறீங்களா? கண்டிப்பா பொழியும், கண்டிப்பா பணம் கிடைக்கும். முதல்ல நிம்மதி வேணும், மனசுல நிம்மதி வேணும்.
மனசுல நிம்மதி வேணும். அந்த நிம்மதி இருக்கணும்னா நமக்கு பிடிச்சதெல்லாம் நடக்கணும். நம்ம பிடிச்ச போட்ட பிளான்லாம் நடக்கணும். அப்ப போட்ட பிளான்லாம் நடக்கணும்னா நம்ம எல்லாரையும் புரிஞ்சுக்கணும். நாம புரிஞ்சிக்காம போறதுனால தானங்க எல்லாமே பிரச்சனையா வருது. வாழ்க்கையில நம்ம எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்க. ஒரு செடியை பாக்குறோம், செடிக்கு தண்ணி ஊத்துறோம், இத்தனை நாள்ல பூக்கணும்னு ஒரு செடிக்காரர் சொல்லுவாரு. வாங்கின நமக்கு அந்த அவேர்னஸ் வராது. 4 நாள் கழிச்சு இன்னும் பூக்கலையே, 5வது நாள் இன்னும் பூக்கலையே, 8வது நாள் மொக்கு வைக்கலையே, 9வது நாள் நிறைய தண்ணி ஊத்துறா, நிறைய ஊத்த ஊத்து ஊத்துறா, அது அழிவிடும். நமக்கு உடனே காய்க்கணும். செடியை வாங்கிட்டு வந்தா உடனே பூக்கணும், உடனே காய்க்கணும், உடனே மரமா ஆயிடணும். நடக்கிற கதையா? அதனாலதான் சொல்லுவாங்க, விவசாயிகளுக்கு இருக்கிற பொறுமை யாருக்கும் கிடையாதுன்னுவாங்க. எந்த தொழில இருக்கிறத விட விவசாயத்தில் இருப்பவர்களுக்கு பொறுமை அதிகம். ஆனா அதே நேரத்துல குறுகிய காலத்துல வெற்றியை பெறக்கூடிய எண்ணம் விவசாயிகளுக்கு மட்டும்தான் உண்டு. அந்த சூத்திரமும் அவர்களுக்கு தான் தெரியும். 90 நாள்ல விவசாயத்துல வெற்றி பெற்ற முடியும். போட்டதை எடுத்துடலாம், பல மடங்கு எடுக்கலாம். பொறுமையும் உண்டு, குறுகிய காலத்துல வெற்றியும் பெற முடியும். ஒரு விவசாயியுடைய அறிவு திறன் அது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இந்த 11ஆம் இடத்துல சனி லாபத்துல வராரு அப்படின்னா ரிஷபராசிக்காரர்கள் முதல்ல எல்லா விஷயத்தையும் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக வரணும். நம்ம வீட்டுல உள்ளவங்களை முதல்ல புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிறதுனா என்னங்க? என்னுடைய ஒரிஜினலை நீங்க தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். அம்மாவை பத்தி உண்மை, அம்மானா யார், அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்பானா யார், சித்தப்பா யாரு, பெரியப்பா யாரு, நம்ம ஆபீசர் யாரு, மனைவி யாரு, கணவன் யாரு, பிள்ளைங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய எண்ணத்தை முதல் தெரிந்து கொள்ளணும். நாமளே ஏதாவது அசம்ஷன் பண்ணிக்கிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் வாழ்க்கையில. அதனாலதான் பல பிரச்சனைகளை சந்திக்கிறோம். சோ ரிஷபராசிக்காரர்கள் லாப சனியில் வரப்போறார். 11ஆம் இடத்துக்கு சனி லாபத்துல வர்றதுனால நீங்க மற்றவர்களை அழகாக உள்ளத்தை தெரிந்து கொண்டால், ஒரு பறவை என்ன செய்யும், ஒரு பட்சி என்ன செய்யும், ஒரு பயிர் என்ன செய்யும், ஒரு மனிதன் என்ன செய்வான், நம்ம உறவுகள் என்ன செய்யுங்கிறத நீங்க தெரிந்து கொண்டால், அவர்கள் உள்ளத்தை புரிந்து கொண்டால் உங்களால் லாபத்தை பெருக்க முடியும். சனி அதுக்கு தயாராயிட்டார். சட்ட சிக்கல்ல இருந்து உங்களை வெளிப்படுத்த போறார். உங்களுக்கு இருக்கிற நெருக்கடிகள்ல இருந்து உங்களை வெளிப்படுத்த போறார். இந்த வீடியோ ஒரு ஷார்ட்டான வீடியோ தான். சனி பெயர்ச்சியை பத்தி பிரீஃபா 2025 ஸ்டார்டிங்ல நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
2025ல sani peyarchi கண்டு பயந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஷார்ட்டா ஒரு வீடியோ உங்களுக்காக. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. இந்த லாப சனி ரிஷபராசிக்காரர்களை கெடுக்கவில்லை. சரியான ஸ்கெட்ச் போட்டீங்கன்னா சரியான லாபத்தை அடைய முடியும். ரிஷபராசிக்காரர்கள் துல்லியமாக அறிவுத்திறன் கொண்டவர்கள், செவி ஞானம் கொண்டவர்கள். என்னைக்குமே மனசு பார்த்தீங்கன்னா உறங்கவே உறங்காது ரிஷபத்திற்கு. அது உடம்பெல்லாம் மூளையா அப்படின்வாங்க. அப்படிப்பட்டவங்க தோக்கலாமா? தோக்க விட மாட்டோம்ல, அதுக்குதான் நாங்க இருக்கிறோம். அதனால எக்காரணம் கொண்டும் யாரு சொல்றதையும் எந்த விதமான மிகைப்படுத்தப்பட்ட சிரமங்களை பத்தி யோசிக்காதீங்க. உங்களுக்கு பண்படுத்தப்பட்ட மனசு ஆண்டவன் கொடுத்திருக்கிறான். வாழ்த்துக்கள். ரிஷபராசிக்கு லாபசனி சீக்கிரட்டா நிறைய லாபத்தை கொடுக்க போறார். வாழ்த்துக்கள். இதை பத்தி பிரீஃபா நாம ஜனவரி மாசம் வீடியோல பார்ப்போம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.